ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் இன்னைக்கு வந்து கன்னியாகுமரி போயிருந்தோம். அங்கே வந்து விவேகானந்தர் கேந்திராவுக்கு போயிருந்தோம். அப்படின்னா போன என்ட்ரி இதிலே வந்து ராமரக்கா உருவச்சிலை வச்சுருக்காங்க. செம்மையாக இருக்குது. அது வந்து கிட்ட போய் நிற்கும் ஒரிஜினல் ராமரே வந்து நம்ம கிட்ட நிற்கிற மாதிரியே இருக்கும். அப்படி சூப்பராக இருக்குது. நீங்கள் அடுத்தது அதுக்கு உள்ளாடி அடுத்தது நம்ம உள்ளாடி போய் பார்க்க போகும்போது வந்து நிறைய சிலைகள் எல்லாம் நிறைய இருக்குது. நம்ம ஆஞ்சநேயருக்கு சிலையும் இருக்குது. உள்ளாடி போகும்போது நாங்கள் வெளியிலேருந்து அப்படியே பார்த்துட்டு உள்ளாடி ஒரு ஆளுக்கு பீஸு வந்து 30 ரூபா வச்சுருக்காங்க. குழந்தைகளுக்கு ஃப்ரீ தான், மீதி பெரியவங்களுக்கெல்லாம் 30 ரூபா. அப்படியே 30 ரூபாய்க்கு டிக்கெட் எடுத்தால் நம்ம அழகாக போய் சுற்றி பார்க்கலாம். உள்ளாடி அதுக்கு உள்ளாடி போயாச்சுனாலே ஏசி போட்டிருப்பாங்க. நமக்கு கொஞ்சம் வெயிலில் வெளியில் நின்னாலும் உள்ளாடி போகும்போது நல்லா குளு குளுன்னு இருக்குது. நமக்கு அதுலேருந்து வெளியிலே வர தோணாது, அப்படி அழகாக இருக்கும். நான் அதில் ஆஞ்சநேயர் கிட்ட போய் நின்று கொஞ்ச நேரம் நின்னேன். சூடாக தான் இருந்தாலும் அந்த சூடையும் பொருட்படுத்தாத போய் நின்னேன். எனக்கு அது ஒன்றுமே தோணலை. ஏன்னா அப்படி க்ளீனாக இருக்குது. நம்ம விவேகானந்தர் இப்படி கேந்திராவில் வந்து இப்படி ஒரு இது மண்டபம் வச்சிருக்கிறது நான் இன்னைக்கு தான் பாக்கேன். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. உள்ளாடி போனால் அதில் கொஞ்ச நேரம் நின்றுட்டு அடுத்தது உள்ளாடி போனால் ஏசி போட்டு அது ராமருக்கா ஹிந்தியில் இங்கிலீஷில் ஃபுல்லாக அதுக்கு வாழ்க்கை வரலாறு, அவர் பிறந்ததுலேருந்து தொட்டு அவருக்கு அண்ணன் தம்பி இப்போ அப்பா அம்மா என்னெல்லாம் இது இருக்கோ அவருக்கு மொத்த வாழ்க்கை வரலாறும் அதில் போட்டிருக்கு. ஹிந்திலையும் தமிழ்லையும் லாங்குவேஜில் போட்டிருக்கு. அப்போ நமக்கு அது படித்து படித்து போகும்போது எப்படியும் ஒரு 2 ஹவர் ஆகிடும். அப்படியே சுற்றி பார்த்துட்டு வெளியில் வந்தால் வெளியில் வரண்டா அப்படியே போய் படிக்கட்டிலோடி மேலே போனோம். மேலே போனால் அங்கே மாதா இது வச்சிருக்கு. நம்ம பாரத மாதா அது வந்து தங்கத்தில் மின்னுன மாதிரியே இருக்கும். காந்திஜி அடுத்தது நிறைய இது வச்சுருக்காங்க. நம்ம குத்து விளக்கு, பெரிய குத்து விளக்கெல்லாம் வச்சுருக்காங்க. அதெல்லாம் நமக்கு வீடியோ எடுக்க முடியாது. உள்ளாடி போய் சுற்றி பார்க்கலாம். நீங்கள் போயாச்சுன்னாலே மதி, அங்கண்டு போய் திரும்ப அது எல்லாம் கொஞ்ச நேரம் உள்ளே வெளியில் வர மாட்டீங்க, அந்த அளவு சூடாக இருக்கும். அப்போ உள்ளே நிற்க தான் தோணும். அது மட்டும் இல்லை, உள்ளாடி இருக்கிறதும் அவ்வளோ க்ளீனாட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் பார்க்கறவங்களுக்கு அப்படியே பார்த்துட்டு இருக்கும்போதே உங்களுக்கு என்ன சொல்லியதுன்னு எனக்கு புரியலை, அப்படி அழகாக இருக்குது. நீங்கள் ஒரு நாள் போங்க கண்டிப்பாக பார்க்கறதுக்கு. அடுத்தது அது வெளியில் வந்து கோமாதா பார்க்கு இருக்குது. கோமாதா பார்க்குன்னு என்னன்னு சொன்னால் பறவைகள், மிருகங்கள் இதுகளுக்கு இதெல்லாம் வச்சுருக்கு. இந்த மயில் படங்கள் எல்லாம் வச்சுருக்கு. நிறைய கொக்குகள், நிறைய நம்ம உருவ இதெல்லாம் வச்சுருக்காங்க. அது வந்து அந்த கோமாதா பார்க்கு என்னாலே அது வேறு லெவலு, அது வேறு லெவலு. அப்படி அந்த பார்க்கே சுற்றி பார்க்கறதுக்கே எப்படியும் அது ஒரு 1 ஹவர் ஆகும். அப்படியே சுற்றி பார்த்துட்டே இருக்கலாம் ஃபுல்லாக. அந்த செடிகள், சிவன் சிலைகள் எல்லாம் இருக்குது. நம்ம அந்த கோயிலுக்கு ஒரு கோயிலுக்கு போன மாதிரி தான் அதே தோணும், அப்படி தான் மனசில் தோணும். அந்த மாதிரி ஒரு விவேகானந்தர் கேந்திராவில் இப்படி ஒரு அதிசயம்தான் இது உண்மையில் சொல்ல போனால். அந்த அளவுக்கு அழகாக இருக்குது. நீங்களும் கண்டிப்பாக போங்க, போய் பாருங்கள், நல்லா இருக்குது. அடுத்தது நான் வந்து அந்த பார்க்கிலேயே சுற்றி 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 அந்த வழியிலோடையே சுற்றி சுற்றி இருந்தேன். அப்படி க்ளீனாக இருக்குது. அப்படின்னா அவங்க நல்லா வச்சுருக்காங்க, மெயின்டெனன்ஸ் பண்ணி நல்லா வச்சுருக்காங்க. அது சூப்பராக இருக்குது. நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்திலேயே இப்படி ஒரு விவேகானந்த கேந்திரா வந்து இப்படி ஒரு அமைஞ்சிருக்கிறது பெருமை, நம்ம பெருமை சொல்ல வேண்டிய விஷயந்தான். அதில் அந்த மயில், மாடு எல்லாம் இருக்குது, பூக்கள் எல்லாம். அதை பார்க்கறதுக்கு நமக்கு கண்ணுக்கே ஒரு குளிர்ச்சியை தரும், அப்படி இருக்குது அந்த பூக்களும் எல்லாம். எனக்கு அதுலேருந்து வரவே தோணலை. பின்ன கொஞ்சம் வெயில் அடிச்சிட்டு இருந்து அதுதான் ப்ராப்ளமாக இருந்து, அல்லாத வந்து சூப்பராக இருந்து எனக்கு. அங்கே ஹோட்டல் இருக்குது, நமக்கு அதில் இருந்து சாப்பிட எல்லாம் செய்யலாம். சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள், எல்லோரும் பாருங்கள் இந்த வீடியோவை.